தனது வெள்ளி விழா பரிசாக இந்த
இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில இருந்து உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்கள் கூட இந்த இடத்துக்கு வந்து அந்த கருங்கல்லிலே செதுக்கப்பட்டது. ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களும் இந்த இட சிங்கள மொழியில் இருப்பதை வந்து இலங்கை போலீசார் கூட வந்து வளாகத்துக்குரிய நிலப்பகுதியை வழங்கி இருக்கக்கூடியவர்கள் தான் இவர்கள். அவர்கள் வந்து இதை திறநீக்கம் செய்து வைக்கிறார்கள்.
தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால்.
கம்பீரமாக நின்ற நிலையில இருக்கக்கூடிய இந்த திருவள்ளுவருடைய கருங்கல் சிலை
லண்டனைச் சேர்ந்த திரு we Yoganathan தம்பதிகள் அரங்கேறி.
ஆங்கில மொழியில கூட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக உருவாகி. அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா Yalpaanam த்தில் நிற்கிற மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய கீரிமலைக்கு செல்லக்கூடிய வீதி. எனக்கு பின்னாலே தெரியக்கூடிய இந்த கட்டிடம் Yalpaanam த்தின் ஒரு வரலாற்று நிகழ்வாக இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா திறந்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய திருவள்ளுவருக்குரிய அரண்மனை, திருவள்ளுவர் அரண்மனை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து திறந்து வைக்கப்படும். ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களும் கருங்கல்லிலே செதுக்கப்பட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல காட்சிப்படுத்தப்பட்டது. மிகப்பெரிய அளப்பரிய அளப்பரிய இந்த சேவையை பார்த்தீங்கன்னா ஆறு திருமுருகன் ஐயாவினுடைய அந்த தலைமையில பார்த்து இது வந்து இன்றைய தினம் திறந்து வைக்கப்படுகிறது. இந்தியாவிலே இருந்து உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்கள் கூட இந்த இடத்துக்கு வந்து அந்த திறந்து வைக்கின்ற வைபவம் வந்து இந்த இடம் இடம்பெற இருக்கின்றது, இடம்பெற்றிருக்கின்றது. அது தொடர்பான காட்சிகளை வந்து தொடர்ந்து பார்க்கலாம். மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு தற்போது விருந்தினர்கள் வந்து திருக்குறள் அரண்மனையை நோக்கி அழைத்து செல்லப்படுகிற பகுதியாம். சுவாமி படங்கள்லாம் ஆலயத்தினுள்ளே இருந்து எடுத்து வரப்படுற அந்த காட்சி. அதனைத் தொடர்ந்து விருந்தினர்கள் பின்னாலே வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவிலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய உயர் நீதிமன்ற நீதிபதி அவர்கள் தற்போது வந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு மாலை அணிவித்து இந்த இடத்துல கௌரவிப்பு நடக்கின்றது. மேலதாளம் முழங்க பார்த்தீங்கன்னா விருந்தினர்கள் அந்த திருக்குறள் அரண்மனையை நோக்கி அழைத்து செல்லப்படுகிறார்கள்.
உலகத் Tamil மக்களுக்கும் சிவபூமி அறக்கட்டளை தனது வெள்ளி விழா பரிசாக இந்த சிவபூமி Yalpaanam திருக்குறள் வளாகத்தினை அன்பளிப்பு செய்கின்றது.
பார்த்தீங்கன்னா Yalpaanam கே கே வீதியின் ஊடாக உங்களுக்கு தெரியும், இங்கே இருக்கக்கூடியது மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயம். அந்த ஆலயத்துக்கு முன்னாலே இருக்கக்கூடிய அந்த வீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறள் அரண்மனை இருக்கு.
ஒரு அரசு செய்ததை ஒரு அறக்கட்டளை செய்திருக்கின்றது. அந்த வகையில் இந்த திருக்குறள் வளாகம்
ஊர்வலமாக இப்பொழுது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய திருக்குறள் அரண்மனையை நோக்கி எல்லாரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். மிக பிரம்மாண்டமாக உருவாகக்கூடிய அந்த திருக்குறள் அரண்மனை தற்பொழுது திறந்து வைக்க போயினோம். ஏற்கனவே நான் ஒரு காணொலி ஒன்று போட்டிருக்கிறேன். இது இந்த ஆரம்ப கட்டங்களில் செய்யக்கூடிய நிலையில வந்து எப்படி இது உருவாக்கி இருக்கிற மாதிரி ஒரு காணொலி ஒன்று பதிவு செய்திருக்கிறேன்.
சிவபூமி திருக்குறள் வளாகத்தில்
வணக்கத்தை தெரிவிக்கும் முகமாக
முன்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையாருக்குரிய ஒரு சிறிய ஒரு ஆலயம் ஒன்று அழைக்கப்பட்டிருக்கின்றது.
விநாயகர் வழிபாடு இப்பொழுது இடம்பெறும்.
இந்த இடத்துல விநாயகருக்குரிய அந்த வழிபாடுகள் எல்லாம் இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து தான் பார்த்தீங்கன்னா உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்க போகிறார்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறள் அரண்மனை உள்ளுக்கு வாரத்துக்கு முதல் வாயில் பகுதியில் வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு பேர் பலகை ஒன்று இந்த இடத்துல போட்டிருக்கணும். அதை வந்து தற்பொழுது திரைநீக்கம் செய்கின்ற அந்த நிகழ்வு வந்து இடம்பெறுகின்றது.
சிவபூமியின் வெள்ளி விழா பரிசாக உலக Tamil சமூகத்திற்கு இந்த சிவபூமி யாழ்ப்பாண திருக்குறள் வளாகம் கையளித்து வைக்கப்படுகிறது.
சிவபூமியினுடைய இருபத்தி ஐந்தாவது வெள்ளி விழா ஆண்டு நிறைவாகத்தான் பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறள் வளாகம் வந்து தற்பொழுது நீங்கள் பார்க்கலாம் திரைநீக்கம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. Yalpaanam சிவபூமி திருக்குறள் வளாகம் என்று பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மும்மொழிகளிலே வந்து பேர் பலகையிடப்பட்டிருக்கின்றது.
தற்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறள் வளாகத்துக்குரிய அந்த நாடா வாயில் பகுதி வந்து தற்பொழுது அங்கு வெட்டப்படுகின்றது. பிரதம விருந்தினராக வந்திருக்கக்கூடிய இந்தியாவிலிருந்து வருகை வந்திருக்கக்கூடியவர் இப்போ பார்த்தீங்கன்னா
இந்த திருக்குறள் திறந்து வைக்கப்படுகின்றது. அடுத்த நிகழ்வாக
பிரம்மாண்டமாக உருவாகக்கூடிய இந்த திருக்குறள் வளாகம் வந்து தற்பொழுது திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
அடுத்த நிகழ்வாக இந்த மாவிட்டபுரம் திருக்குறள் வளாகம் அமைவதற்கு நிலம் தந்து உதவிய பெருமகனார் வைத்திய நிபுணர் சொர்ணலிங்கம் கமலாகரன் அவர்களுக்கு மரியாதை செய்யும் முகமாக அந்த நினைவுக்கல் தூபிக்கான திரை நீக்கம் செய்து வைக்கப்படும்.
இந்த வளாகத்துக்குரிய நிலப்பகுதியை வழங்கி இருக்கக்கூடியவர்கள் தான் இவர்கள். அவர்கள் வந்து இதை திறநீக்கம் செய்து வைக்கிறார்கள் இந்த அடிக்கல்லினை.
அடுத்த நிகழ்வாக இந்த கட்டிடம் திறப்பு விழா இன்று நடைபெறுவதை ஞாபகார்த்தமாக வரலாற்றில் இடம்பெறச் செய்யும் முக்கிய நிகழ்வாக அதற்கான நினைவு எமது மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் திறந்து வைப்பார்.
நான் தான் உங்கள் ரஜித்.
அடுத்த நிகழ்வாக
ஆளாத்தி எடுத்து விருந்தினர்கள் வரவேற்கப்படுகின்ற அந்த நிகழ்வு வந்து தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இடத்துல ஒற்றை தனிக்கல்லில் அரங்கு அமைத்து வைக்கக்கூடிய அந்த திருவள்ளுவனுடைய அந்த கருங்கல் சிலையானது தற்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. மிக பிரம்மாண்டமாக உருவாகி
இந்த திருவள்ளுவர் சிலையினை எங்களுக்கு அன்பளிப்பு செய்த பண்டாரம் சேர்ந்த கணக்காளர் திருவாளர் சூரண்ணா பாலசிங்கம் அவர்கள் இப்பொழுது இந்த திருக்குறள் சிலையை நமக்காக திறந்து வைப்பார். வள்ளுவருக்கான ஆறு அடி சிலை நின்ற நிலையில்.
திருவுருவச் சிலையானது திறநீக்கம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை வந்து பார்க்கலாம் நீங்கள்.
அடுத்ததாக திருவள்ளுவர் சிலைக்கான நினைவு தூணினை
நம்முடைய பாரியார் அவர்கள் இப்பொழுது திரைநீக்கம் செய்து வைப்பார்.
உண்டருள பெற்ற பேறு இதனால் எத்திக்கும் திருஅருளுடையே நன்றியில் நெறியில் அழுந்திய நாடும் நல் Tamil வேந்தனும் உய்ந்து Tamil வேந்தனும் உய்ந்து வென்றிகொள் திருநீற்று ஒளியினில் விளங்கும் சிறப்பும் மேன்மையும் படைத்தனம் என்பார். சிறப்பும் மேன்மையும் படைத்தனம் என்பார்.
திருவள்ளுவருக்கான மாலை அணிவிக்கின்ற நிகழ்வு.
திருக்குறள் விண்ணப்பம்.
அகர முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனின்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசையேகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வாரார். தார்க்கு யாண்டும் இடும்பையில. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தார் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோலில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார், இறைவனடி சேராதார்.
அறம் தரு திருவள்ள நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
அறம் பொருள் இன்பம் தரு திருவள்ளுவ நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
அறம் பொருள் இன்பம் தரு திருவள்ளுவ நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
வேற யார் என்ன சாய்மரளி இந்திய யாழ்ப்பாணத்தை Yalpaanam
அந்த நாடாவிலே எமது பிரதம நீதியரசர்
சிரேஷ்ட சட்டத்தரணி ஆகியோரை இணைந்து அந்த இலையினை வெட்டுமாறு அன்போடு அழைக்கிறேன். அடுத்த நிகழ்வாக இந்த அன்பளிப்பிட்ட திருக்குறள்களை இப்பொழுது பிரதம விருந்தினர்களும் சிறப்பு விருந்தினர்களும் விழாவிற்கு வருகை தந்தவர்களும் காண்பார்கள்.
ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களும் பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த திருக்குறளினுடைய மண்டபம் வந்து தற்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது.
இந்தியாவிலே திருவள்ளுவர் போர்க்களத்திலே இந்த கருங்கல்கள் திருக்குறள் பதிப்பிக்கப்பட்டிருக்கின்றது.
ஓரொரு குறள்களும் பார்த்தீங்கன்னா க கருங்கல்லிலே செதுக்கப்பட்டது. ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களும் இந்த இடத்திலே வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அதற்கு நிகராக அங்கே ஒரு அரசு செய்ததை இங்கே ஒரு அறக்கட்டளை செய்திருக்கின்றது. சூரிய சந்திரர் உள்ளதனை காட்சிப்படுத்துகின்ற இந்த அரும் பெரும் பணியினை சிவபூமி அறக்கட்டளை தனது வைத்திய நிபுணர் சன்சுந்தர் தம்பதிகளை கௌரவிக்கும் முகமாக அவர்களுக்கான நினைவுக்கல் நினைவுக்கல் திரைநீக்கம் செய்து வைக்கப்படும். இல்ல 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 அங்க போய் தான் வருமா. அடுத்த நிகழ்வாக இந்த கட்டிட நுழைவாயில் நுழைவாயிலினை அன்பளிப்பு செய்த திரு காணா உதயகுமார் அவர்களின் உலக பொதுமறையாம் இந்த திருக்குறளுக்கான இந்த உன்னத பணி இலங்கையின் மாவிட்டபுரத்திலே அரங்கேறி இருக்கு. இதற்கு மேலதிகமாக ஆங்கிலம் மற்றும் சிங்களம் இலங்கையிலே ஏனைய மொழிகளாக கொள்ளப்படுகின்ற இந்த இரண்டு மொழிகளிலும் திருக்குறள் முழுமையாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்த நிகழ்வாக இந்த கருங்கல்லில் திருக்குறளை பதிப்பித்த அந்த புஷ்பநாதன் குடும்பம் சார்பான நினைவு கல்லினை திரைநீக்கம் செய்து வைக்குமாறு எமது பிரதம விருந்தினர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
கிறிஸ்துவுக்கு முன்பிருந்து Tamil எழுத்து வடிவங்களின் மாற்றம் அங்கே மக்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எதிர்கால சந்ததி இதை கற்றுணர்ந்து தமிழின் சிறப்பை காலம் உள்ளவரை, சூரிய சந்திரர் உள்ளவரை நிலைபெறச் செய்ய வேண்டும் என்பது சிவபூமி அறக்கட்டளையின் அன்பு விண்ணப்பம். ஆய்வு நூலகம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஆய்வு நூலகத்திற்கான திறப்பு விழா வைபவம் இப்பொழுது இடம்பெறும்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திருக்குறளை ஆய்வு செய்வதற்காக இங்கே வருபவர்களுக்காக ஆய்வு நூலகம் மாதிரியான ஒரு ஆய்வு மண்டபம் மாதிரியான இடம் இந்த இடத்துல அமைத்திருக்கிறார்கள்.
அதனை எமது மூன்று துணைவேந்தர்களையும் அந்த நாடாவினை வெட்டி
இந்த ஆய்வுகளை மேற்கொள்ளலாம். அதோடு இந்த இடத்தில் அவர்கள் தங்குவதற்குரிய தங்குமிட வசதிகளும் கூட இந்த இடத்துல அறைகளும் வந்து செய்யப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் அவர்கள் பார்த்தீங்கன்னா திறந்து வைத்திருக்கின்றார். திருக்குறள் ஆராய்ச்சி நூலகம் என்று பார்த்தீங்கன்னா பெரிய அளவிலான திருவள்ளுவருடைய திருக்குறள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நூற்றுக்கும் மேலாக மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ள திருக்குறளுடைய அந்த புத்தகங்களுடைய பதிப்புகள் இந்த இடத்திலே வந்து காட்சிப்படுத்த இருக்கிறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய திருவள்ளுவனுடைய அந்த மிகப்பெரிய சிலை, கன்னியாகுமரி, நான் நினைக்கிறேன் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவள்ளுவருடைய அந்த சிலை, ஜெர்மன், கொரியன், கன்னடம், பிரெஞ்சு, ஆங்கிலம், சிங்களம், Tamil, மராத்தி என பல மொழிகளிலும் இருக்கக்கூடிய அந்த திருக்குறளை இந்த இடத்திலே வந்து பதிவு செய்திருக்கிறார்கள்.
அடுத்ததாக திருக்குறள் வளாக மேல்மாடி கட்டடம் மற்றும் தியான மண்டபம் என்பன திறந்து வைக்கின்ற நிகழ்வு இடம்பெறும். இதற்கான மற்றும் தியான மண்டபத்தினை இப்பொழுது திறந்து வைக்கின்ற நிகழ்வு இடம்பெறும். இதற்கான நிதியினை பேராசிரியர் சண்முகதாஸ் அவர்கள் இப்பொழுது இந்த நாடாவினை, இந்த இலையினை வெட்டி இந்த தியான மண்டபத்தினை திறந்து வைப்பார்கள்.
இந்த மேல்மாடி தளத்திற்கான நிதியினை லண்டனைச் சேர்ந்த திரு we Yoganathan தம்பதிகள் அபயம் அறக்கட்டளையூடாக சிவபூமி அறக்கட்டளைக்கு அன்பளிப்பு செய்திருந்தார்கள். திருக்குறளை கற்றறிய வருபவர்கள் தியானம் செய்வதற்கும் மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கும் ஏதுவாக இந்த நிகழ்வு, இந்த கட்டடம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக ஓய்வு அறை ஒன்று திறந்து வைக்கப்படுகின்றது. எங்களுடைய சிரேஷ்ட சட்டத்தரணி அவர்களால், திருவாளர் குமாரவடிவேல் குருபரன் அவர்களால் திறந்து வைக்கப்படுகின்றது. மேலும் ஒரு ஓய்வு அறை இப்பொழுது திறந்து. சிறப்பு விருந்தினர்கள் யாவரும் எமது அந்த பிரத்யேகமாக அழைக்க அமைக்கப்பட்ட அரங்கிற்கு சென்று இனி நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளை
பணிகளை ஆற்ற வேண்டும் என்பது உங்கள் எல்லோருடைய சார்பிலும் எங்களுடைய.